இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டை குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம் வாங்க. அதாவது தேங்காய் கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் சோம்பு, லவங்கம், ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, 2 தக்காளி, 4 காஞ்ச மிளகாய்.
அடுத்தது 10 பல் பூண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நம்ம அரைப்பட்டு அதுக்கு மேலே தான் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. எல்லாமே நம்ம வந்து வதக்கிட்டோம். இதில் வந்து சில பொருட்கள் ஆட் பண்ணணும். வாங்க என்னென்னு பார்ப்போம். மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் தூள் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது கரம் மசாலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அடுத்தது முட்டை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அதெல்லாம் வந்து அரைச்சி ஒரு மிக்ஸி ஜாரில் வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி முட்டை குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சட்டி வந்து சூடாகிடுச்சு. சட்டி சூடானதும் நான் கொஞ்சமாக ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பட்டை வந்து ரெண்டை சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அது வாசனைக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது இதான உடனே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க கூட்டை வந்து இதில் ஊற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, சாதம், தோசை இது எல்லாத்துக்குமே வந்து இந்த முட்டை குழம்பு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடுகு வந்து பொரிஞ்சிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த தாளிப்பை வந்து எடுத்து இதில் ஊற்றலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கெட்டியாக தான் இருக்கேன். லாஸ்ட்டாக வந்து இந்த மிக்சியை கொஞ்சமாக அலசி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இதில் வந்து முட்டையை வந்து நம்ம ஊற்றினா நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உப்பு சேர்க்க போகிறோம். இதில் கொதிக்கும் போது உப்பு சேர்த்தோம்னா கல்லுப்பு வந்து கரையத்துக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் தூளுப்பாக இருந்தால் சேர்த்திக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன்.
இப்போ வந்து இதை நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சா தான் பச்சை வாசம் போய் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொதித்த உடனே முட்டையை உடச்சி ஊற்றலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வந்து நம்ம இதில் உடச்சி ஊற்றலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இதில் 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். சிம்மில் வச்சு முட்டை வந்து வெந்த உடனே ஆஃப் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான முட்டை குழம்பு தயார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரியலாக எடுக்கிற வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே கஷ்டப்பட்டு எடுக்கிற வீடியோவுக்கு யாருமே ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முட்டை குழம்பு ரெடி. பார்த்தீங்களா, முட்டை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி செஞ்சுருக்கேன். சப்பாத்திக்கு முட்டை குழம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான முட்டை குழம்பு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.